கலச குடத்துல இருந்த நீரானது சுவாமியோட அந்த திருமேனிகளில் ஊற்றப்பட்டது. அப்போ வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே கை தூக்கி வணங்கி சுவாமியை வழிபட்ட அந்த காட்சியை இன்னமும் என்னால் மறக்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு மக்கள் எல்லாமே பக்தியில் உறைந்து போனாங்கன்னு தான் சொல்லணும். பிறகு நம்ம நந்தியம்பெருமானுக்கும் கலச குடத்தில் இருக்கிற நீரானது ஊற்றப்பட்டு அவருக்கும் உயிரூட்டப்பட்டது. கிட்டத்தட்ட எத்தனை வருடங்களுக்கு முன்னாடி சுவாமி இப்படி வெட்ட வெளியில் இருந்தார் அப்படின்ற விஷயம் நமக்கு தெரியலைங்க. உள்ளூர் மக்கள் சொன்ன தகவல் படி ரொம்ப வருடமாக அவர் இப்படி தான் இருந்தார்னு சொன்னாங்க. அப்படிப்பட்ட ஒரு சுவாமிக்கு இன்னைக்கு கலச குடத்தில் இருக்கிற அந்த நீர் ஊற்றப்பட்டு அவருக்கு உயிர் பெறுது அப்படின் போது இதை தவிர வேற என்ன வேணும் வாழ்க்கையில் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் எங்கள் எல்லாருக்குள்ளேயுமே இருந்ததுங்க. மக்களும் அந்த பக்தி வெள்ளத்தில் மூழ்கினாங்கன்னு தான் நம்ம சொல்லணும். பிறகு சாமிக்கு அபிஷேகம் நடைபெற்றது. பால், தயிர், இளநீர், பஞ்சாமிர்தம், நம்ம திருமஞ்சனம், இது மாதிரி பல அபிஷேகங்கள் வந்து சாமிக்கு வந்து நடந்ததுங்க. யோசிச்சு பாருங்க, சாமி ஒரு காலத்தில் வெட்ட வெளியில் தனக்கு மேலே ஒரு சொட்டு நீர் உழாதா அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்த ஒரு சாமி மேலே இன்னைக்கு இவ்வளவு ஒரு அபிஷேகங்கள் நடக்கிறது வந்து எவ்வளவு ஒரு சிறப்பானது அப்படின்னு பாருங்க. ஏன்னா பாண்டியர்கள், சோழர்கள்னு பெரிய பெரிய தலங்களை மிதித்த நம்ம மன்னர்கள் எல்லாருமே இந்த இடத்துக்கும் இந்த சுவாமியையும் தொட்டு வணங்கியிருப்பாங்க அப்படின்றதே வந்து நமக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய பாக்கியம்ங்க.